கடல் தாவு படலத்துல முதல்ல ஹனுமான் மைனாகமலையை சந்திக்கிறாரு. அதன் பின் நாகங்களின் தாய் சுரசையை சந்திக்கிறார். சுரசையின் வாயின் உள் புகுந்து வெளிவரக்கூடிய ஹனுமான் சுரசையிடமும் மற்ற தேவர்களிடமும் ஆசி பெற்று இலங்கையை நோக்கி பறந்து செல்கின்றார். இப்படி தேவர்களிடம் ஆசி பெற்றுக்கொண்டே ஹனுமான் வருணனுக்கு வசிப்பிடமான அந்த சமுத்திரத்தை தாண்ட கருட பகவானை போல் பறந்து வருகின்றார். அப்படி ஹனுமான் பறந்து வந்துகிட்டு இருக்கும் போது கடலுக்கு உள்ளே இருந்து ஒரு சத்தம் கேக்குது. என்னை இவ்விடத்தில் தாண்டி செல்பவர் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அங்காரதாரை கடலுக்கு உள்ளே இருந்து வெளியே வாரா. இந்த அங்காரதாரையின் தோற்றத்தை பத்தி கம்பர் சொல்லும் பொழுது, ஆலகால விஷம் போன்றும் கடலிலிருந்து தோன்றி எழுந்த மற்றொரு கடல் போன்றும் இருந்ததுன்னு சொல்றாரு. இந்த அங்காரதாரை ஒரு சாயாகிரகி, அதாவது நிழலை பிடித்தே அந்த உருவத்தை இழுக்கக்கூடிய சக்தி அந்த அங்காரதாரைக்கு உண்டு. வான்மீகி முனிவர் இவளோட பேரை என்ன சொல்லியிருக்காருன்னா சிம்ஹிகைன்னு சொல்றாரு. நீர்ப்பரப்பின் மேலே பறந்து கொண்டிருக்கின்ற ஹனுமன் தன்னை யாரோ இழுப்பது போல் உணர்கின்றார். தன்னை பிடிச்சு இழுக்கிறது யாருடான்னு பாக்குறாரு ஹனுமான். கடல் நீருக்குள்ளிருந்து வானத்திற்கும் பூமிக்குமாக ஒரு பெரிய ஜந்து எழுந்து நிற்கிறத அவர் உணர்றாரு. தனது நிழலை பிடித்தே இழுக்கக்கூடிய இந்த அரக்கியை வெற்றி பெற வேண்டும்ங்கிற முடிவுக்கு வாராரு ஹனுமான். மழைக்காலத்தில் மேகம் அதிகரிப்பது போல தன்னோட உடலை மிக பெரிதாக வளர்த்து கொள்ளுகின்றார் ஹனுமான். நமக்கு தெரியும், ஹனுமான் எண்வகை சித்திகளையும் கைவர பெற்றவர். எண்வகை சித்திகள் என்னன்னா அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம்ங்கிறது தான். இதுல அனிமானா என்னன்னா ஒருவர் தன்னுடைய உடலை மிகச் சிறிய அளவிற்கு குறைக்கிறது. மகிமா என்னன்னா உடலை பிறர் நம்ப முடியாத அளவிற்கு பெரிய அளவுல வளர்க்கிறது. கரிமா அப்படின்னா பிறரால் தன்னுடைய உடலின் சிறிய பாகத்தை கூட அசைக்க முடியாத அளவிற்கு கனமாக்குறது. லகிமாங்கிறது என்னதுன்னா ஏறக்குறைய தன்னுடைய உடலை எடையற்றதாக மாற்றுறது. அதாவது ஒரு இறகை போல் மாற்றி அந்த காற்றுல பறக்கக்கூடிய அளவிற்கு சக்தியை பெறுவது. பிராப்தி, தான் விரும்பக்கூடிய இடத்திற்கு செல்ல முடியும் அல்லது ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்ய முடியும். பிரகாமியம், தான் நினைத்ததை அடைவது பிரகாமியம். ஈசத்வம், இந்த ஈசத்வம்ங்கிற சித்தியை பெற்றவர்கள் மனிதன்கிற நிலையிலிருந்து கடவுள் நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார்கள். வசித்துவம், வசித்துவம்ங்கிறது என்னன்னா மற்றவர்களினுடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடிய திறன். இந்த சித்தி கைவர பெற்றவர் அனுமான். ஏன்னா சீதாதேவி தன்னை மாய்த்து கொள்ளணுங்கிற முடிவுல இருக்கும் பொழுதுதான் ஹனுமார் என்ன பண்றாரு, சீத்தை அம்மாவை பாக்குறாரு.
சீதையம்மாவை பார்த்த உடனே சொல்றாரு, சீதா தேவி கிட்ட என்ன சொல்றாரு? நீ கவலைப்படாத, உயிரோட இரி, கண்டிப்பா ராமன் வருவாங்கிற நம்பிக்கையை அவருக்கு கொடுக்கிறார். இங்கே சீதா தேவி அனுமனின் வார்த்தைக்கு கட்டுப்படுகின்றாள். ஹனுமன் சொல்றது நிச்சயமா நடக்கும்னு நம்புறா. இதுதான் தன்னுடைய வார்த்தைகளால் பிறரது மனதை வசியப்படுத்துறது. அதே மாதிரி ஹனுமான் ராமபிரான் கிட்டையும் வந்து சொல்றாரு, கண்டேன் கற்பினுக்கு அணியே கண்களால். எப்பா நான் சீதா தேவியை பார்த்துட்டேன், நீ கவலைப்படாத வருத்தப்படாத, உடனே கிளம்பி வா, ராவணனை கொன்று சீதா தேவியை அழைத்து வருவோம்னு சொல்லக்கூடிய ஹனுமனின் வார்த்தையை கேட்டு ஸ்ரீராமன் புத்துயிர் பெற்றான்னு சொல்றாரு கம்பர். கலங்கி போய் நிற்கின்ற ராமனின் மனதை ஹனுமனின் வார்த்தைகள் கட்டுப்படுத்துகின்றன. இந்த அரக்கியை பார்த்த உடனே ஹனுமான் மகிமாங்கிற சித்தியை பயன்படுத்தி தனது உடலை மிக பெரியதாக வளர்த்து கொள்ளுகின்றார். உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற அனுமானை பார்க்கின்ற அங்காரதாரை அவரை விழுங்குவதற்காக குகையை போல வாயை பிளந்து கொண்டு ஓடி வாரா. அவள் ஓடி வருவதை பார்க்கின்ற ஹனுமான் என்ன பண்றாரு? அனிமாங்கிற சித்தியை பயன்படுத்தி மிகச் சிறிய வடிவெடுத்து அவளது வாயினுள் நுழைந்து உயிர்நிலையான இதயத்தை பிளந்து அவ வாயை மூடுறதுக்குள்ள அவளது குடலையும் கொய்து வெளியே வாராரு. அனுமன் இப்படி அங்காரதாரையின் வாய்க்கு உள்ள போயிட்டு வெளியே வரதுக்குள்ள தேவர்கள் முனிவர்கள், ஏன் இவங்களெல்லாம் விடுங்க, அந்த தரும தேவதை செயலற்று போய் வாய் விட்டு கதறி அழுதாளாம், ஐயோ அனுமன் இறந்து போயிட்டானேன்னு. ஆனா இவங்க எல்லாரும் ஐயோ அனுமன் இப்படி இறந்து விட்டானேன்னு நினைச்சு முடிக்கிறதுக்கு முன்னால பிறந்தாங்கிறாரு கம்பன். இவ்வாறு அனுமன் அங்காரதாரையின் வாயின் உள்புகுந்து வெளிவந்தத கம்பன் ரொம்ப அழகா சொல்றாரு. பிறந்தாள் வயிற்றின் வழி அண்ணல் இடை சென்றான், அறந்தான் அரற்றியது அயர்த்து அமரர் எய்த்தார், இறந்தான் என கோடர் இமைப்பதனின் முன்னம் பிறந்தான் என பெரிய கோளரி பெயர்ந்தான். தேவர்கள் முனிவர்கள் தரும தேவதை இவங்க எல்லாரும் அனுமன் இறந்துட்டான்னு நினைச்சு முடிக்கிறதுக்கு முன்னால அனுமன் என்ன பண்றான்? அந்த அங்காரதாரையின் வயிற்றில் இருந்து வெளியே வாரான். அனுமான் எப்படி வெளியே வாராருன்னு கம்பர் சொல்றாருன்னா, இமைப்பதற்கு முன்னம் பிறந்தான். எப்படி பிறந்தானா? பெரிய கோளரி, பெரிய வலிய சிங்கம் போன்ற அனுமான் வெளிப்பட்டான் அங்காரதாரையின் வயிற்றில் இருந்துங்கிறார். கோளரி பிறந்தான்னா வலிய சிங்கம்ங்கிற பொருளை விட இன்னொரு முறையிலும் எடுத்துக்கொள்ளலாம்னு டாக்டர் உவேசா சொல்றாங்க. என்ன மாதிரினா, கோளரி பிறந்தான், திருமால் நரசிங்கமாக பிறந்தது போல அனுமனும் அங்காரதாரையின் குடலை கிழித்து கொண்டு பிறந்தான்னு எடுத்துக்கிடலான்னு ரொம்ப அருமையான விளக்கத்தை கொடுக்கின்றார். இவ்வாறு குடலை கிழித்து கொண்டு அனுமன் வெளியேறியதால் அந்த அரக்கி சிதைந்து கடலில் விழுந்து உயிர் துறக்கின்றாள். ராமகாரியம் இனி வெற்றியாக முடியும் என்று இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற தேவர்கள் மனம் மகிழ்ந்து அனுமனை ஆசிர்வதிக்கின்றார்கள். கடல் தாவு படலத்துல பாத்தீங்கன்னா ஹனுமனுக்கு 3 தடைகள் வருது. இந்த 3 தடைகள்ல முதல் தடையை தனது அன்பாலும் இரண்டாவது தடையை தனது சாதுரியத்தாலும், மூன்றாவது தடையை தனது சக்தியாலும் மற்றும் அனிமா, மகிமா போன்ற சித்திகளை பயன்படுத்தியும் தமக்கு ஏற்பட்ட தடைகளை வெல்லுகின்றார் ஹனுமான். அதுபோல் நாமும் நம்முடைய வாழ்வில் ஏற்படுகின்ற தடைகளை அன்பு, சாதுரியம், சக்தி மற்றும் சித்திகளை பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும். அது என்ன அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? அன்பு, சாதுரியம், சக்தி இவற்றை கூட நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறோம். ஆனா சித்தி நமக்கு வசப்படுமான்னு நினைக்கிறீங்களா? சந்தேகமே வேண்டாங்க, கண்டிப்பா வசப்படும். முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். எதுலையுமே நமக்கு முயற்சி தாங்க வேணும். இந்த 8 வகை சித்திகளையும் நாம அடையணும்னா என்ன பண்ணலாம்? அனிமா, ஈகோவை குறைத்து பெரியவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குருக்கள் இவங்களோட முன்னிலையில நாம மிகவும் பணிவோட வாழ வேண்டும். மிகச்சிறிய நிலையான அனிமாவை அடைவதற்கு இதுதான் வழி. மகிமா, நம்முடைய எண்ணங்கள், இலக்குகள் இது ரொம்ப பெருசா இருக்கட்டும். மகரிஷி சொல்லுவாங்கல்ல, பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து நில்லுங்கள் அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் விரிந்து நிற்கட்டும். கரிமா, கடினமாகுதல். நம்முடைய மதிப்பு, செல்ஃப் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மதிப்பு மற்றும் கொள்கைகளில் அசையாதவராகவும் அசைக்க முடியாதவர்களாகவும் நாம இருக்கணும். லஹிமா, சுகத்தையோ துக்கத்தையோ ரொம்ப பெருசா எடுத்துக்க கூடாது நாம. இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமானது இல்லை. நம்மளுக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா அவ்வளோ மகிழ்ச்சி நம்மளோட முகத்துல தெரியும். நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு துயரம் ஏற்பட்டால் நாம அழுது தீத்துருவோம்ல, அந்த மாதிரி இல்லாம நம்மளோட மனசை நம்ம கொஞ்சம் லேசா வச்சுக்க பார்க்கணும். பிராப்தி, நம்முடைய இலக்கை அடைய மன ஆற்றல்களை நம்ம என்ன செய்யணும், ஒருமுகப்படுத்தணும். பிரகாமியம், எப்பொழுதும் உண்மையை தாங்க பேசணும். உண்மையை பேசுறதுனால வாழ்வுல கண்டிப்பா நாம வெற்றி பெற முடியும்னு நாம நம்பணும். ஈசத்துவம், ஏற்கனவே கூறிய 6 சித்திகளையும், அதாவது அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், இந்த 6ஐயும் ஒழுங்காக நல்ல முறையில செயல்படுத்தக்கூடிய மனிதன் கடவுளுங்கிற நிலைக்கு மதிக்கப்படுகின்றான். 8வது வசித்துவம். இந்த 7 குணங்களும் ஒருவரிடம் இருந்தால் அந்த மனிதர் சொல்லக்கூடிய அனைத்தையும் அனைவரும் மறுக்காமல் செய்ய ஆரம்பிப்பர். மனிதர் மட்டுமல்ல, மரம், செடி, கொடி, இயற்கை, மிருகம் அனைத்தும் அவருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படும். இதுதான் வசித்துவம். இந்த சித்திகள்ல 1-2 சித்தியை நாம அடையணும்னாலே பல வருஷங்கள் நாம முயற்சி பண்ணணும். அப்ப எப்படி 8 சித்தியை அடையிறதுன்னு யோசிக்கிறீங்களா? மிக எளிய வழி ஒண்ணு இருக்குதுங்க. வேற ஒன்றும் இல்லை, ஹனுமனை வணங்குவதுதான். ஹனுமனை வணங்கினால் 8 சித்தியும் கிடைச்சிருமான்னு நம்ம மனசு மறுபடியும் ஒரு கேள்விக்குரிய போடுதில்ல. கண்டிப்பா கிடைக்குங்க.
அஷ்ட சித்தி நவ நிதி கே தாத்தான்னு சீதாதேவி அனுமனை வாழ்த்தி இருக்கிறாங்களாம். அதாவது இந்த 8 சித்திகளையும் பெற்ற அனுமன் அதை பிறருக்கு வழங்கக்கூடியவராகவும் இருப்பாருங்கிறது தான் சீதாதேவியோட ஆசிர்வாதம். இப்ப முடிவெடுப்போம், உலகத்தை சுத்தி வந்து பழத்தை வாங்குவது எளிதா அல்லது தாய் தந்தையரை சுற்றி வந்து பழத்தை வாங்குவது எளிதான்? ஹனுமனை வணங்குறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்கல்ல. அந்த உயர்ந்த மனிதரை, பலசாலியை வசியப்படுத்துவதற்குள்ள ஒரே ஒரு மந்திரம், ஒரே ஒரு நாமம் ஸ்ரீ ராமஜெயம் மட்டும்தாங்க. அவரோட சேர்ந்து நாமும் சொல்லலாம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொலியை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.